Hi friends, welcome to our channel Meenakshi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு உதவியான நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Meenakshi nalabagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் லைஃப்க்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸை நீங்கள் பார்க்கலாங்க. ஓகே, இப்போ வாங்க டாபிக் போகலாம். நம்மள நிறைய பேர் பெட்டுக்கு போகிறப்போ மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னு தாங்க தூங்க போவோம். ஆனால் மார்னிங் எழுந்திருக்கிற டைம் வரும்போது இன்னும் கொஞ்சம் இழுத்து போத்திட்டு தான் தூங்கத்தான் இன்னும் செய்கிறோம் நம்மள நிறைய பேர். இந்த வீடியோவில் பெட்டை விட்டு சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படியே மார்னிங் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கையும் பார்த்துட்டு அந்த டிப்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நான் சொல்கிற டிப்பை உங்களில் யாராச்சும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது என்ன டிப்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிப் இருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் லேட்டாக தாங்க எழுந்துட்டு இருந்தேன். நான் லேட்டாக எழுந்திருக்கும் போதெல்லாம் எனக்கு டைம் ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். சீக்கிரமாக அந்த நாளே பாஸ் ஆன மாதிரி இருக்கும். நான் ஒரு நாள் ஒருத்தரோட ஸ்பீச் கேட்டேன். நம்ம வாழ்க்கையில் கடவுள் நமக்கு 60 வருஷம் கொடுத்துருந்தாரு அப்படின்னா நம்ம தூக்கத்திலேயே 3ல் 1 பங்கு கழிக்கிறோம் அப்படின்னு. அந்த ஸ்பீச் கேட்ட அப்புறமா தான் என்னோடய லைஃப் ரொட்டீனை மாற்றணும்னு நான் முடிவு பண்ணேன். நம்ம சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னு. ஆனால் சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நான் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருந்துச்சு. எழுந்திருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே படுப்பேன். அலாரத்தை ஸ்னூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் படுத்து தூங்குவேன். இன்றைக்கி வேணாம், நாளையிலேருந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சுப்போம் அப்படின்னு மறுபடியும் படுத்து தூங்குவேன். இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. இல்லை, இதுக்கப்புறம் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு தான் நான் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணேன். அதை நான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. டிப் நம்பர் 1, நைட்டு சாப்பிட்ற டின்னரை கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரியான ஃபுட்ஸ். அதே மாதிரி உங்களோட டின்னர் டைம் மேக்ஸிமம் 8 o'clock ஆகிறதுக்குள்ளே முடிச்சுக்கோங்க. சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகாத ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதனால் கூட உங்களோட தூக்கம் கெட்டு போகும். இதனாலையும் நீங்கள் மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியாமல் போகலாங்க. டிப் நம்பர் 2, நீங்கள் நைட்டு டின்னருக்கு அப்புறமா குடிக்கக்கூடிய தண்ணியோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தண்ணியே குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல வரல, கொஞ்சம் கம்மியாக குடிச்சிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கிறீங்க அப்படின்னா மிட் நைட்டில் ரெஸ்ட் ரூம் போகிற சுச்சுவேஷன் வரும். அதுக்காக பெட்டை விட்டு நீங்கள் எழுந்திருக்கணும். அந்த டைமில் உங்கள் தூக்கம் கெட்டு போகும். சிலருக்கு நைட்டு முழிப்பு தட்டிடுச்சு அப்படின்னா உடனே தூக்கம் வராது, கொஞ்சம் டைம் ஆகும். இதில் உங்களோட ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் குறையும். இதனால் நீங்கள் மார்னிங் எழுந்திருக்கிறது லேட் ஆகலாம். டிப் நம்பர் 3, நைட்டு டின்னர் முடிச்சதுக்கப்புறமா முடிஞ்சால் ஒரு 10 to 15 minutes ஒரு சின்ன வாக்கிங் போங்க. அந்த வாக்கிங் போகிற டைம் நீங்கள் யாருக்காவது கால் பண்ணணும் அப்படின்னா அந்த டைம் பேசுங்க. இல்லைன்னா மைண்ட் ரிலாக்ஸ்க்காக சாங்ஸ் கூட கேட்கலாம். டிப் நம்பர் 4, நம்ம எல்லாரும் மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு கண்டிப்பாக அலாரம் செட் பண்ணுவோம். முடிஞ்ச அலாரம் வைக்க பழைய காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இந்த டைம் அலாரம் கிளாக்கு பழசு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் வச்சுருக்கோம், அதனால் மொபைலில் தான் மேக்ஸிமம் அலாரம் செட் பண்ணுவோம். அப்படி நீங்கள் அலாரம் நம்ம செட் பண்ணும்போது கொஞ்சம் அலாரம் வால்யூம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், உங்கள் கை எட்டாத தூரத்தில் அந்த மொபைலை வச்சுக்கோங்க. எழுந்து போய் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். எதுக்காண்டி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் பக்கத்தில் அலாரம் வச்சிங்க அப்படின்னா ஸ்னோஸ் பண்ணிகிட்டே தூங்கிடுவீங்க. இதுவும் நம்ம மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியாததுக்கு ஒரு காரணமாகலாம். டிப் நம்பர் 5, நம்மளோட மைண்ட் செட்டப் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. எத்தனை மணிக்கு நம்ம தூங்கணும், எத்தனை மணிக்கு நம்ம எழுந்திருக்கணும் அப்படிங்கிறத நாம தாங்க நம்ம மைண்டில் செட் பண்ணணும். ஒரு விஷயத்த நம்ம நினச்சா மட்டும் போதாது, ஃபாலோ பண்ணுறதுக்கும் நாம தாங்க முயற்சி எடுக்கணும். டிப் நம்பர் 6, மோஸ்ட்லி பகலில் தூங்குற பழக்கத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பகலில் நல்லா தூங்கிட்டீங்க அப்படின்னா நைட்டு தூக்கம் வர்றதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். இதனால மார்னிங் உங்களால் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியாது. இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், பகலில் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் போட ஆரம்பிக்கும். அதனால் இந்த பழக்கத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். நம்ம பசங்களுக்கும் மார்னிங் சீக்கிரமாக எழுந்திருக்கிற அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோட சேனலோட வீடியோஸ் பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையுங்க. நான் சொன்ன இந்த 6 டிப்ஸில் நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது இல்லாமல் வேறு டிப் இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு. மறக்காமல் மீனாட்சி நலப்பாகங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Meenakshi nalabagam.